1000 செவிகள் திறக்கும், 1000 கண்கள் விழிக்கும். ஒரே அணு அசைய 1000 கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
துர்கா வா. துர்கா, இதுக்கு மேல என்னால வர முடியாது, நீயே போய்க்கோ.
கௌரி,
என்ன?
எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஐயோடா, உங்க கல்யாணம் எப்போ நடந்துருச்சு. இன்னைக்கு நடந்தது சும்மா சாங்கியத்துக்காக நடந்த கல்யாணம். நீ என்னமோ இப்பதான் சித்தப்பாவை முதல் தடவை பார்க்க போற மாதிரி இப்படி வெக்கப்படுற. ஆனா நீ வெக்கப்படுறப்போ அவ்வளவு அழகா இருக்க. இப்ப மட்டும் சித்தப்பா உன்னை பார்த்தாரு, அவ்வளவுதான், சொக்கி விழுந்துருவாரு. எனக்கு விக்கல் வர மாதிரி இருக்கு, அதனால நான் கிளம்புறேன்.
கௌரி கௌரி போகாத.
சீ, வெக்கப்படாம போ.
ஏ கௌரி கௌரி, ஏ கௌரி, ஷோ ஷோ, எனக்கு என்னாச்சு? எனக்கு சின்னையாவை தானே பார்க்க போறேன், ஏன் தான் இப்படி வெக்க வெக்கமா வருதோ? சரி உள்ள போலாம். என்ன சின்னையாவை காணுமே, எங்க போனாரு? ஏதாவது அவசர வேலையா வெளியில போயிட்டாரா? சாச்சா, அப்படிலாம் இருக்காது. எவ்வளவு ஆசை ஆசையா என்னையே சுத்தி வந்தாரு. அப்படிலாம் எங்கேயும் போயிருக்க மாட்டாரு, இங்கதான் இருப்பாரு.